மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் நாலாவது முறையா அவங்களுடைய ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய போறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நிறைய பேர் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோ தெளிவாக பார்க்கலாம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் உலக அளவுல வந்து ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாவே இருக்கு. இந்த நிறுவனத்துல தொடர்ந்து ஊழியர்களை குறைக்கும் பணி அப்படின்றது நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாகவே இருக்கு அப்படின்னே பார்க்கலாம். அதாவது கிட்டத்தட்ட இது நாலாவது முறையா அவங்களுடைய ஊழியர்களை குறைக்கும் பணியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. சோ இதை பத்தி ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. என்ன அப்படின்னா, உலக அளவுல நாடு அளவுல இருக்கக்கூடிய அவங்களுடைய ஊழியர்கள்ல 4% வரலுமே வேலை வாய்ப்புகள் வந்து குறைக்க போறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ யாரு எந்த எப்போ வந்து பணி விட்டு போவாங்க அப்படின்னே தெரியாது. கிட்டத்தட்ட இந்த 4% அப்படின்றது 9,000 பேர் வேலை வாய்ப்புகளை வந்து பறிக்க போறதாகவும் வேலையில இருக்கக்கூடிய ஊழியர்களை வேலை நீக்கம் செய்ய போறதாகவும் வந்து அறிவிப்பு வெளியாகிருக்கு. தொடர்ந்து இது நாலாவது முறையா இருக்கிறது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ நாலாவது முறையா அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது கடந்த இந்த வருடத்துல மட்டுமே வந்து 4 முறை வந்து லே ஆஃப் வந்து பண்ணியிருக்காங்க. ஜனவரி தொடக்கத்துல ஆரம்பிச்சு இப்போ வரலுமே தொடர்ந்து லே ஆஃப் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் வந்து முன்வைக்கப்படுது. ஒரு தரப்பினர் வந்து இது ஏஐ தான் காரணம், ஏஐ உடைய தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமா நிறைய நிறைய ஊழியர்களுடைய பணி நீக்கம் அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து மைக்ரோசாஃப்ட் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணம் அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது அதுல நிறைய டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கு, நிறைய டெக்னாலஜிலாம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்பவுமே ஒரு சக்சஸ்ஃபுல் ரேட்ல வந்து வச்சுக்கணும், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையுமே வந்து அவங்க வெளியிட்ட அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த வருடத்துல மட்டுமே நாலாவது முறை, அதாவது ஜனவரியில அவங்களுடைய ஊழியர்கள்ல சதவீதத்துல 1% வரலுமே வந்து லே ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததா வந்து மே மாதத்திலையும் பண்ணியிருந்தாங்க. மே மாதத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 6,000 ஊழியர்கள் வரலுமே அதிரடியா வந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதை தொடர்ந்து ஜூன்லயுமே வந்து கிட்டத்தட்ட 300 பேர் வரலுமே லே ஆஃப் பண்ணப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த நிலைகள்ல இப்போ ஜூலைல அடுத்து 9,000 பேர் வரலுமே லே ஆஃப் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதற்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்களுடைய ஊழியர்கள் சதவீதத்துல 4% வரலுமே இது இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது 2023ல 10,000 ஊழியர்களை வந்து லே ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அதுவே 2024ல 18,000 ஊழியர்களை லே ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து அதிகரிச்சிருந்தது. ஸோ அது தொடர்ந்து இப்போ 9,000 ஊழியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தடுத்த ரேஷியோ அப்படின்றது ஒரு பக்கமா நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதிக அளவுல லே ஆஃப் அப்படின்றது நிகழ்ந்துகிட்டே இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த நிலையில மைக்ரோசாஃப்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஊழியர்கள் மத்தியில ஒரு பெரிய பதட்டமும் நிலவிக்கிட்டு இருக்கு. யாரு எப்போ வந்து லே ஆஃப் பண்ணப்படுவோம், நம்ம லே ஆஃப் நம்மளுடைய வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா அப்படின்னு மிகப்பெரிய அச்சத்துல மைக்ரோசாஃப்ட் ஊழியர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.